MRTP ஆக்ட்னா என்ன கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் தான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். MRTP சட்டம் 1969 ஈஸியா ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். எம்னா மோனோபோலி, ஒரே ஒருத்தரே இருக்கிறது, சரிங்களா? And restrictive trade practice. So இது வந்து 1970 ஜூன் 1ஆம் தேதி கொண்டு வரப்பட்டுச்சு. இது வந்து இப்ப இருக்கானா இப்ப இல்ல, இந்த சட்டம் இப்போ இல்ல. இந்த சட்டம் 2002 வந்து பாத்தீங்கன்னா காம்படிஷன் ஆக்ட் 2002 2002 இது வந்து இது பண்ணிட்டாங்க, ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, 2009 இந்த மோனோபோலி MRTP முழுவதுமாக நீக்கப்பட்டு விட்டது. இவங்களோட ஒர்க் என்னன்னு கேட்டா ஒரு மோனோபோலியா வந்துடக்கூடாது. மோனோபோலினா அந்த பிசினஸ்லயே அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, அப்ப வேற யாரும் வட விட மாட்டாங்க. அதுதான் மோனோபோலி. காம்படிஷன் இது இன்னும் இருக்கு. கமிஷன் ஆஃப் சிறப்பு பொருளாதார மண்டலம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டு முதலீடுகளை வந்து ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 2000ஆம் ஆண்டு ஏப்ரல்ல கொண்டு வந்ததுதான் இந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா இந்த என்ன சொல்ல பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அதெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கும். பெங்களூர் எல்லாம் வளர்ந்ததுக்கான காரணமே இந்த செஸ் தான். ஓகே, அடுத்தது EPCன்னு சொல்லுவாங்க. EPCங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா இது வந்து ஏற்றுமதிக்காக கொண்டு வந்தது, சரிங்களா? ஸோ ஏற்றுமதி செயலாக்க மண்டலம்னு சொல்லுவாங்க. 1965 காண்டுலா அப்படிங்கிற துறைமுகத்துல தான் இது முத முத கொண்டு வந்தாங்க. பிஸ்கல் ரிஃபார்ம், நிதி சீர்திருத்தம் என்னென்ன பண்ணாங்க, அது ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொன்று பண்ணாங்க. கடைசியாக ரொம்ப முக்கியமானது GST, goods and service tax, July 1, 2017. இது நீ இந்த டேட் மறக்கவே கூடாது. ஜூலை 1, 2017 கொண்டு வந்தாங்க. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு தேசம் ஒரு சந்தை ஒரு வரி. அடுத்தது இங்க பாருங்க, விவசாய சீர்திருத்தம். இப்ப விவசாய சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கடன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிலம் பார்த்தோம், அதுக்கடுத்து கடன் பார்த்தோமா, கிரெடிட் கொடுக்கறது. ஸோ அதுக்காக கொண்டு வந்ததுதான் கிசான் கடன் அட்டை, கிசான் கிரெடிட் கார்டு. இந்த கிரெடிட் கார்டு கிசானாலே விவசாயின்னு அர்த்தம். அந்த மாதிரி கிசானாலே அது வந்து எதுக்காக, விவசாயம், விவசாயின்னு அர்த்தம். விவசாயிக்கு வழங்கப்படும் கடன் அட்டை. நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியாது. ஸோ அப்ப இந்த திட்டத்தின் மூலியமா விவசாயிகளுக்கு கரெக்டான டயத்துல மலிவு விலையில இல்லைன்னா வந்து கம்மியான அந்த இன்ட்ரெஸ்ட்ல கடன் வழங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்டை வச்சு கடன் கரெக்டா அடைச்சிட்டாங்கன்னா திருப்பி கடன் வழங்குவாங்க. ஸோ இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா சிபில் ஸ்கோர் அடி ஆகும்ல, அந்த மாதிரி இதுக்குள்ளேயே ஒரு ஸ்கோர் இருக்கும், அது அடி ஆகும்.